32 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரே சீருடையில் வகுப்புக்கு வந்த முன்னாள் மாணவ மாணவிகள் குறித்து இந்த வீடியோவில் பார்ப்போம். தஞ்சை மாவட்டம் கரிகாடிப்பட்டி கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 1993ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு படித்த 63 மாணவ மாணவிகள் 32 ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்துக் கொண்டனர். ஸ்கூல் பெல் அடித்ததும் ஒரே சீருடையில் வகுப்புக்கு வந்து அனைவரும் பெஞ்சில் அமர்ந்தனர். தங்களுக்கு பாடம் எடுத்த ஆசிரியர் வகுப்பறையில் நுழைந்ததும் அனைவரும் எழுந்து நின்று கோரசாக வணக்கம் ஐயா என்று சொல்லி அமர்ந்தனர். திலகவதி உள்ளேனையா, மஞ்சுளா உள்ளேனையா, கவிதா உள்ளேனையா என வருகை பதிவேடும் எடுக்கப்பட்டது. பிறகு அனைவரும் தங்களது பழைய நினைவுகளையும் தற்போது உள்ள வாழ்க்கையையும் குறித்து பகிர்ந்து கொண்டனர்.
30 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நாங்க ஒண்ணு கூடியிருக்கோம். முன்ன நாங்க படிக்கும்போது உயர்நிலை பள்ளி தான். அதுக்கு பிறகு 2 வருஷம் கழிச்சு தான் மேல்நிலை பள்ளி ஆனிச்சு. அப்போ இருந்த பிள்ளைங்க இந்த சுற்று வட்டாரத்துல தான். அதுல ஒண்ணு கூடி இந்த சிங்கப்பூர்ல உள்ளவங்க, துபாயில உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து நம்பர் கொடுத்து வாங்கி எல்லாம் ஒண்ணு கூடி ரொம்ப அது ரிஸ்கான விஷயம்தான். இருந்தாலும் அதை இந்த ஒரு மாசத்துக்குள்ள குறுகிய டயத்துக்குள்ள ஒவ்வொரு நம்பரையும் கண்டுபிடிச்சு தேடி இது பண்ணி அதை எங்க ஊரு பசங்க, என் கிளாஸ் பசங்க நல்லா முன்னெச்சரிக்கையோட நல்லா அதை ரிஸ்க் எடுத்து பண்ணி அதை நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த முப்பெரு விழாவில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூட கலந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்கூலுக்குள்ள நுழையும் போது என்னதான் இப்போதைக்கு வயசானாலும் நாங்கள் அதே மாணவ மாணவிய அந்த மனப்பான்மையோட தான் உள்ள வந்திருக்கோம். அதே அந்த பணிவு, அந்த பயம், அந்த மரியாதை எல்லாமே எங்க மனசுல இருந்து அந்த கிளாஸ்ல அப்படித்தான் வந்திருக்கோம்.